வாழ்க்கையை எப்படியும் வாழலாம், ஆனால் அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ நினைத்தால் இறைவனை சரணடைந்து விட வேண்டும் அப்படிங்கிறது உண்மையான கருத்து. அப்படி ரகசியமான இந்த குறிப்புகளை நம்ம பின்பற்றினாலே போதும், இறைவன் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அற்புதமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு நினைத்தோன்னா இறைவனை சரணடைந்து விடணும். இறைவனிடம் முழுமையாக சரணடைந்த பின்னர் சந்தேகம் கொள்ளவே கூடாது அப்படிங்கிறது தான் முதலாவது விஷயம். ஒரு சின்ன பறவைக்கும் வாழ்வளிக்கும் இறைவன் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த ரகசிய குறிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதை விட மற்றவர்களுக்கு முன்பு எடுத்துக்காட்டாக வாழ்வது மதிப்புமிக்கதாக ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரகசிய குறிப்பை நம்ம பின்பற்றினாலே இறைவன் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார். அடுத்ததாக பார்த்தோன்னா, வாழ்க்கையை லாப நஷ்ட கணக்கு பார்க்கும் வியாபாரமாக கருதுவது கூடவே கூடாது. மற்றவர்கள் நலனுக்காக உதவி செய்வது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக, தேவைகள் அதிகரித்து கொண்டே சென்றதுன்னா அதற்கேற்ப வாழ்வில் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம செயல்படணும். அடுத்ததாக, நல்ல விஷயத்தில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தோன்னா மனம் பளிங்கு போல மிக மிக தூய்மையாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான கருத்து. அடுத்ததாக, பொருளாதார நிலைக்கேற்ப தினமுமே தர்மம் செய்வதை நம்ம வழக்கமாக்கி கொள்ளணும். குறைந்தபட்சம் ஒரு ஏழைக்காவது கைப்பிடி அளவு அரிசி கொடுப்பது மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக சமையலுக்காக பெண்கள் வீட்டில் அரிசி எடுக்கும் பொழுது ஒரு கைப்பிடியை ஏழைகளுக்கு தர்மம் செய்து எடுக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறதா முக்கியமான ஒரு விஷயம்.